பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க என்ற இறைவார்த்தை. படைகளின் ஆண்டவர் கூறுவது இதுவே, நேர்மையுடன் நீதி வழங்குங்கள், ஒருவருக்கொருவர் அன்பும் கருணையும் காட்டுங்கள். This is what the Lord of Heaven's army says, judge fairly and show mercy and kindness to one another. Zechariah அதிகாரம் ஏழு வசனம் ஒன்பது. நீங்கள் முதலில் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களிடத்தில் அன்பும் கருணையும் காட்டுங்கள். இன்று குடும்பங்களில் நாம் பார்த்திருப்போம், குடும்பத்தில் புதிய உறவுகள் திருமணங்கள் மூலமாக வரும்போது அந்த புதிய உறவை எவ்வாறு நடத்துகின்றோம் என்று சிந்தித்து பாருங்கள். அவர்களை அடக்கி ஆள நினைக்கின்றோமா அல்லது அன்பாக நடத்துகின்றோமா? அவர்கள் செய்யும் சிறு தவறுகள் அல்லது நமக்கு பிடிக்காத செயல் செய்யும் போது அவர்கள் மனம் புண்படாமல் பேசுகின்றோமா என்று சிந்தித்து பாருங்கள். நம் கடவுள் இயேசு கிறிஸ்து ஆசீர்வதித்து கொடுத்த புதிய உறவுகள் உங்கள் குடும்பத்தில் வரும்போது அவர்களை அந்நியராக நடத்தாமல் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒருவராக அவர்கள் வலியையும் வேதனையும் மனதையும் புரிந்து கொண்டு அன்பான வார்த்தைகளால் பேசி அன்பாக நடத்துங்கள். அதேபோல் குடும்பங்களில் எல்லோரும் அன்பாக நடக்கும் பொழுது அங்கே தீமைக்கு இடம் இருக்காது. அங்கே சமாதானமும் சந்தோஷமும் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதத்தால் என்றுமே இருக்கும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், வேதனை நிறைந்த மனதில் மன்னிப்பு வழங்கவும், கலக்கம் அடையும் வாழ்வில் நம்பிக்கை ஊட்டவும், அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே. அன்பனே இறைவனே என்னிலே வாருமே. அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே.